பெரிய பெரிய பாறைகள் இருக்கு. பாம்புகள் இருந்தால் கூட இதில் தெரியாது. இதுதான் அந்த தண்ணியை துறந்து விடுற அமைப்பு. மேல் குன்றில் இருந்தால் இப்படி இறங்கி இந்த பாதை வழியே நான் இவ்விடத்தடிக்கு வந்தேன். இருபது அடி தாழ்வம் இருக்கும். அதில் இறங்கி நிற்கக்கூடிய மாதிரி அமைப்புகளும் இருக்குது. இதால் போய் அப்படியே நேராக போகணும். நான் கொஞ்சம் வவுனியாவில் இருக்கிற குளங்கள்லேயே வந்து அழகான குளம்னு சொல்லலாம். படி மாதிரி வெட்டி இருக்கணும் அந்த பாறையில். இன்னும் அப்படியே புட்கள் பச்சை பசையிலண்டு இருக்குது. இது அந்த நீள நீள புல் மாதிரி இருக்குது. ஒற்றையடி பாதை ஒன்று தெரியுது. இந்த ஒற்றையடி பாதைக்களால் இப்போ நான் போகிறேன். அந்த பின்னுக்கு இந்த சூரிய கதிர்களுக்கும் அந்த அலை ஈரப்பெரிய குளக்கரை ஆறு மூன்று ரெண்டு அடி இருக்குது இந்த பாறையில். ஹலோ வணக்கம் நண்பர்களே. இது வந்து ஈர பெரிய குளம். இப்போ வந்து இந்த ஈரப்பெரிய குளம் வந்து வவுனியாவில் இருந்து கிட்டத்தட்ட அஞ்சரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு இடம். இது வந்து ஒரு நல்ல அழகான ஒரு இடம். பொதுவாக வந்தால் இவ்விடத்துக்கு வந்துட்டு போகலாம். நான் பார்த்ததுலேயே கொஞ்சம் வவுனியாவில் இருக்கிற குளங்கள்லேயே வந்து அழகான குளம்னு சொல்லலாம். இது ஈரப்பெரிய குளம். பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், பார்க்குறதுக்கே நல்ல வியூ, நல்ல வடிவாக இருக்குது. இந்த வீடியோவில் இந்த குளத்தை பற்றி நாங்கள் பார்ப்போம். தூர பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய தாமரைகள் எல்லாம் இருக்குது. இந்த குளத்தில் தூர பார்த்தீங்கன்னா தாமரைகள் இருக்குது.
தமிழா சிங்களா? இப்போ நான் அந்த குள கரையில் நிற்கிறேன். குளக்கரைக்குள்ளே வந்து சில சில கல்லுகள் போட்ட மாதிரி இருக்குது. இதுக்குள்ள எல்லாமே வந்து கருங்கற்கள். இதுக்கு பக்கத்தில் ஒரு மலை இருக்குது. அந்த மலையில இருந்த கற்கள்லாம் நீங்கள் எடுத்து போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் அதுக்கு உள்ளே இருக்க இறங்கி பார்க்கலாம். பெரிய பெரிய கருங்கல்கள் இருக்குது. இங்கால கண்டற் தாவரங்கள் நிறைய இருக்குது. இது வந்து அந்த குளக்கரை, ஈரப்பெரிய குளக்கரை. மேலே வந்து நிறைய மரங்கள் நிற்கிது, குடை மாதிரி. இந்த கரை வந்து நல்லா நீட்டாக இருக்குது. அதோட வந்து தண்ணி வந்து கருத்த கலரில் இருக்குது. இந்த தண்ணி ஒரு குறித்த ப அளவுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால தாமரைகள் எல்லாம் இருக்குது. அந்த கல்லுகள்லாம் ஒன்று ஒன்றா கால் வச்சு அங்கே நடந்து போகலாம். இவ்விடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் வந்து ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்து நல்ல ஒரு இடம், ஒரு நல்ல ஒரு லொக்கேஷன் இது. அந்த பின்னுக்கு இந்த சூரிய கதிர்களுக்கும் அந்த அலை பார்க்குறதுக்கே ஒரு அற்புதமான காட்சியாக இருக்குது. இப்போ ஈரப்பெரிய குளத்தின் மறுகரைக்கு அதால் போகலாம்னு சொல்லினோம். இப்போ நான் அதால் வந்து போக போகிறேன். திருப்பி மேல் குளக்கரையால் ஏறி அங்கால போக போகிறேன். ஏறி போகிறேன் இதால். இது வந்து நான் வந்த பாதை.
ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பச்சை பசையிலண்டு அழகாக இருக்குது ரெண்டு பக்கம். இதில் வந்து இந்த கல்லுகள் பாறைகள் இதில் ஒன் ஒன்று ப்ளஸ் சக சைபர் சைபர் மூன்று என்று எழுதியிருக்கு. சுற்றி பாறைகள் இருக்குது. இதுக்குள்ளாலேயும் போகலாம்னு நினைக்கிறேன். இதில் வந்து மேலே நிறைய அந்த வேர்கள் விட்டுருக்கு, தாங்கும் வேர்கள் நிறைய காணப்படுது உள்ளுக்கு. நிறைய கண்டல் தாவரங்கள் எல்லாம் இருக்குது. இது வந்து ஃபுல்லாகவே நிழலாக இருக்குமென்னு நினைக்கிறேன். இப்போ இருட்டு இருட்டாக கிடக்கு இதுக்குள்ள. ஃபுல்லாக வந்து மேலே குடை மாதிரி இருக்குது. ஃபுல்லாகவே தாவரங்கள் எல்லாம் மேலே சூழ்ந்து இருக்குது. இப்படி ஒரு அழகான இடத்த நான் உண்மையில பார்த்ததே இல்லைன்னு தான் சொல்லணும். அவ்வளவு வடிவாக இருக்குது பார்க்க. சின்ன கல்லுகள் இருக்கு இருக்கக்கூடிய மாதிரி. ஒரு நல்ல ஒரு பிளேஸ் உண்டு, நல்ல ஒரு இடம் உண்டு இது. இப்போ நான் இந்த கல்லுகளை தாண்டி இதில் போய்கொண்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு முன்னுக்கு ஒரு ஒற்றையடி பாதை ஒன்று தெரியுது. இந்த ஒற்றையடி பாதைக்களால் இப்போ நான் போகிறேன். இது கீழே வந்து ஃபுல்லாக கல், மலை மேடாலாம் ஆனது. இந்த பாறை வந்து குளிஞ்சு திருப்பி மேலே ஏறி போகுது. சுற்றி பாறைகள்லாம். கிட்டத்தட்ட நான் ஒரு கிலோமீட்டருக்கிட்ட இந்த கரையால் மட்டும் நடந்து வந்துட்டேன். இப்போ ஒரு மேடு ஒன்று இருக்குது பாருங்க. இந்த மேட்டில் ஏறி அங்கால அப்படியே போகணும். அப்படியே போய்கொண்டிருக்கு இடம். இப்போ மேட்டில் ஏறிட்டேன். இப்போ நான் வந்த பள்ளம் தெரியுது. அந்த பள்ளத்தால் இறங்கித்தான் இதால் வந்தேன் நான். இங்காலையும் அந்த இப்போ நான் நிற்கிறது வந்து ஒரு கல் ஒன்றுலாம் நிற்கிறேன், அதாவது ஒரு பாறை ஒன்றில் நிற்கிறேன். மற்ற இடங்களெல்லாம் பள்ளம். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன், அவளை பாருங்க. இப்போ நான் போக வேண்டிய பாதை இதெல்லாம் போய் போகணும். இங்கால குளம் இருக்குது. இதால் போய் அப்படியே நேராக போகணும் நான். அதில் ஏதோ மஞ்சள் கலரில் எழுதி இருக்குது. இப்போ நான் இதில் வந்து கீழே வந்து இறங்கணும். இறங்கி அப்படியே போகணும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய அந்த வித்தியாசமான செடிகள் எல்லாம் இருக்குது. அந்த புட்கள் இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது இந்த புட்கள். பின்னுக்கு அப்படியே புட்கள் பச்சை பசையிலண்டு இருக்குது. இது அந்த நீள நீள புல் மாதிரி இருக்கு மாதிரி இருக்குது. இது ஃபுல்லாகவே அதான் நீள நீள புல்லுகள்லாம் வளர்ந்துருக்குது. இங்கால சைட் குளம். இங்கால சொன்னீங்கன்னா முழுக்க வந்து மரங்களாக இருக்குது இங்கால. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு பெரிய பாறை ஒன்று இருக்குது. அதை வந்து படி மாதிரி வெட்டி இருக்கணும் அந்த பாறையில். அந்த மேலே இதில் ஏறக்கூடிய மாதிரி இதுக்கு ஏறி போகணும் நான். இதில் படி மாதிரி இருக்குது, அந்த படியில் ஏறி தான் இங்கே போகணும். இதான் அந்த புல்லுகள் வளர்ந்துருக்கு பாருங்க, சுற்றி நிறைய புல்லுகள். இது நான் வந்த இடம். இந்த இதெல்லாம் இறங்கி வந்தேன். இங்கால குளம், கொஞ்சம் பள்ளம் குளம் அங்கால. இப்போ நான் அந்த படியில் ஏறி போக போகிறேன். படியில் ஏறியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா சொன்ன கல்லில் திருப்பி ஒன்று சக சைவர் ஆறு மூன்று ரெண்டு அடி இருக்குது இந்த பாறையில். இதை பற்றி எனக்கு என்னென்னு தெரியலை. இது இந்த குத்தியரமாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த பாறைக்கு மேலே இருக்கிறேன். இது வந்து கீழே குளத்தை பாருங்க, இந்த வியூ கீழே குளம். இது நான் அந்த வந்த பாதை. இதால் ஏறி இந்த குன்றுக்கு வந்திருக்கிறேன். இது கீழே வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி தாழ்வம் இருக்கும். அதில் இறங்கி நிற்கக்கூடிய மாதிரி அமைப்புகளும் இருக்குது. இங்கால இந்த குன்று முடியுது, அங்கால தரை இருக்குது. இதில் இளைப்பாறக்கூடிய இடங்கள் நிறைய இருக்குது. நாங்கள் ஃபேமிலியாக வந்தால் இதில் வந்து நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணலாம். இது வந்து இந்த குன்றுலேருந்து இறங்குறதுக்கு கல்லுகள் வச்சுக்கணும் இடத்துல. இதில் இப்போ ஃபைனலி நான் வந்து இந்த சின்ன குன்றுக்கு மேலே வந்துட்டேன்.
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மரம், இந்த தண்ணி வந்து கிட்டத்தட்ட கருத்த கலரில் இருக்குது கொஞ்சம். அங்கால நிறைய பேர் மீன் பிடிச்சி கொண்டிருக்கணும். இதுதான் பாருங்க நீர். தூரத்தில் வந்து நிறைய தாமரை இலைகள் எல்லாம் இருக்குது. அதோட அந்த அங்கால தாவரம் இருக்குது, அந்த பேர் தெரியலை, ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அந்த தும்பு முட்டாஸ் மாதிரி நிறைய பறந்துன்னு இருக்குது அதில். தூரத்தில் நிறைய பேர் மீன் பிடிச்சு கொண்டு இருக்கணும் அதில் தூண்டில் போட்டு. நான் இப்போ இந்த குளத்துக்கு பக்கத்தில் நிற்கிறேன். இந்த குளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமையாக காற்றுக்கு வந்து இப்போ மற்ற குளங்களெல்லாம் அந்த அலைகள் அடித்து கொண்டிருக்கும் நிறைய. இது வந்து இந்த சைடில் வந்து இந்த சைடில் நிறைய தாமரைகள் இருக்கிறபடியாக இந்த குளத்தில் வந்து இந்த அலைகள் ஒன்றும் இல்லை, மிக அமைதியாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதான் நான் மேலே இறங்கி வந்த குன்று. இதான் மேலே காட்டுறேன்னா நான் வந்தேன் மேலே. அந்த மேல் குன்றில் இருந்தான் இப்படி இறங்கி இந்த பாதை வழியே நான் இவ்விடத்தடிக்கு வந்தேன். இதுக்கு அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் இப்போ நான் ஏறி இதுண்ட மேலே வந்துட்டேன் இந்த கரைக்கு திருப்பி. இதுக்கு நேராக பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு புத்தரை மாதிரி ஒன்று இருக்குது. இப்போ இதால் நடந்து போகிறேன் நான்.
புத்தரையால் நடந்து போகிறேன். அதில் சின்ன ஒரு எனக்கு முன்னுக்கு சின்ன ஒரு பாலம் மாதிரி ஒன்று இருக்குது. அதுக்கு எதிர் திசையில் பார்த்தீங்களாண்டா இந்த பாலத்துக்குள்ளால இருந்து அங்கால தண்ணி ஓடுறது அமைப்பு இருக்குது எங்கால். இதுக்கே இறங்கி போகலாம்னு நான் நினைக்கிறேன். இதான் அந்த தண்ணியை துறந்து விடுற அமைப்பு. இந்த குளத்துல இருந்து அங்கால இப்போ நான் அந்த அதெல்லாம் நிற்கிறேன். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குளக்கரைக்கு கீழால் வந்து ஒரு வாய்க்கால் மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. இந்த வாய்க்காலுக்குள்ளாக இந்த இதை திறந்து விட்டால் என்ன செய்யும், இந்த வான்கதவுகள்னு சொல்லுவோம் பெரிய பெரிய அணைக்கட்டுகளுக்கு, அதை மாதிரி தான் இது ஒரு மதகன்னு சொல்லலாம். சின்ன இது அது தண்ணியை திறந்து விட்டால் அங்கால இந்த இதுக்கு ஆப்போசிட் சைட் பாருங்க, இஞ்சால வந்து தண்ணி வந்து ஓடிக்கொண்டிருக்குது. இப்போ வந்து பெருசாக இந்த குளத்தில் வந்து தண்ணி இல்லை. தண்ணி இல்லாத காரணத்தால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அங்கால தண்ணி வந்து ஓடிக்கொண்டிருக்கு. இந்த குளக்கரையால் நடந்து போய்கொண்டிருக்க போய்கொண்டே இருக்குது. கன தூரம் இதோட நடந்து வந்துட்டேன் நான். இனி அங்கால பார்த்தீங்கன்னா நிறைய கற்கள் கற்குவிகள் எல்லாம் இருக்குது. இப்போ அதுக்குள்ளால நான் போக போகிறேன். முழுக்கவே இதுகளுக்கு அந்த கற்பாறைகளான மலை மலையை வந்து உடைச்சு உடைச்சி போட்ட மாதிரி நிறைய கல்லுகள் நிறைய பாறைகள்லாம் இதுக்குள்ள இருக்குது. திருப்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால திருப்பியும் ஒரு உயரமான பகுதி தான் இருக்குது. திருப்பி ஒரு குன்று, சின்ன குன்று இருக்கிற மாதிரி இருக்குது அதில். இப்போ நான் ஏறி போகிறேன் உள்ளு. இது ஃபுல்லாகவே ஃபுல்லாக மலையெல்லாம் மலை அந்த காரைகள்லாம் இருக்குது. இது ஃபுல்லாகவே பாறைகள்லாம் இருக்குது. ஆலமரத்துக்கு காண ஆலமரத்தில் காணப்படுற மாதிரி இதில் தாங்கும் வேர்கள் நிறையவே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாம்புகள் இருந்தால் கூட இதில் தெரியாது. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஆறு மணி ஆச்சுது. அப்போ இதுகளில் பாம்பு எது வேறு எதுன்னு கூட தெரியாது, நம்ம தெரியாமல் இருக்கும் பார்க்குறதுக்கு. இஞ்சால நிறைய கண்டத்தாவரம் கள்ளிகள் எல்லாம் இருக்குது. கள்ளி கள்ளி நாகதாளி அதுகள் இருக்குது. ஏன்னா பின்ன பார்த்தீங்கன்னா அந்த பெரிய பெரிய பாறைகள் இருக்குது. அதாவது இது வந்து குளத்துக்கு குளக்கரையில் கட்டோட சேர்ந்து இது குளக்கட்டோட தான் இருக்குது இந்த பெரிய பெரிய கல்லுகள். இந்த கல்லுகளெல்லாம் சிலதுகள் வந்து உடைச்சு போட்ட கல்லுகள் மாதிரி இருக்குது.
மரங்கள் எல்லாம் அந்த கல்லுகளுக்குள்ளால நிறைய வளர்ந்துருக்குது. மேலே அந்த தூங்கக்கூடிய அமைப்புகள் கணக்கு இருக்குது. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். இப்படியான வித்தியாசமான இடங்களோட வித்தியாசமான தகவல்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.